குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மகாலட்சுமி நாச்சியப்பன். இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, அதாவது seeman அவர்கள் மிகவும் அதிரடியாக பிரஸ் மீட் வந்து கொடுத்திருக்கிறார். என்ன கொடுத்திருக்கார் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஆஹ் அதாவது பாஜக அதிமுக கூட்டணி இருக்குல்ல, இதை பத்தியும் கேட்ட பத்திரிகையாளர்களை வெளுத்து வாங்கி இருக்கிறார். அது மட்டுமல்ல, அதாவது இன்னைக்கு அம்பேத்கரினுடைய நூற்று முப்பத்தி ஐந்தாவது பிறந்த நாள் இல்லையா? ஆனால் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு என்ன இந்த Tamilnadu ல வந்து இத்தனை வருடங்களாக கிடைத்திருக்குது? கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் வந்து திமுக வந்து Tamilnadu ல வந்து ஒரு மிகப்பெரிய கட்சியா இருக்கு. அதிமுகவும் ஒரு ஒரு கட்சியாக இருவரும் மாறி மாறி ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு என்ன நலன்கள் நடந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இதை மாபெரும் நாளாக கொண்டாட முடியும், ஒரு வருத்தம் இருக்கிறது அப்படின்ற மாதிரி மிகவும் அதிரடியாக பேசியிருக்கிறார் அப்படின்னே சொல்லணும். அதாவது பத்திரிகையாளர் கேட்கிறாங்க, பாஜக அதிமுக கூட்டணி இதை நீங்கள் எப்படி பாக்குறீங்க அப்படின்னு. பாஜக அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா தேசிய அளவிலான கூட்டணி, ஆகையால் அதை விட்டுடலாம். ஏன்னா வந்து பல மாநிலங்கள்ல ஆட்சியை பிடித்திருக்கு அப்படின்னு கூட வச்சுக்கோங்களேன். ஆனால் அதிமுக அப்படின்றது வந்து இத்தனை முறை நம்மளுடைய Tamilnadu ல ஆண்டு இருக்காங்க. திமுகக்கும் அதிமுகக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? ஒரே குட்டையில் விழுந்த மட்டைகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு கே சொல்லியிருக்காரு. No policy, no no policy, ஒண்ணுமே நடக்க போறது கிடையாது. இந்த கட்சிகளின் மூலம் திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வருவதால் ஒண்ணுமே மாறிவிட போ போறது கிடையாது. இவர்களும் ஊழல் செய்கிறார்கள், அவர்களும் ஊழல் செய்கிறார்கள். இவர்களும் கனிம வளங்களை கொள்ளையடிக்கிறார்கள், அவர்களும் கனிம வளங்களை கொள்ளையடிக்கிறார்கள். இவர்களும் மக்களுக்கு எதிராக வரியை, மின் கட்டண உயர்வை எல்லாத்தையும் உயர்த்திடுவாங்க, அவங்களும் அதை தான் செய்து விடுவாங்க. ஆகவே ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி சம்பாதிக்க பார்ப்பார்களே தவிர மக்கள் நலனுக்காக எதையுமே செய்ய போறது கிடையாது. ஆகவே இந்த கூட்டணி அப்படின்றது வந்து வெறும் ஒரு வந்து வெற்று பேச்சு தான், இதை நான் பேசவே விரும்பவில்லை அப்படின்ற மாதிரி ஆதங்கத்தோடு வந்து வெளிப்படுத்திருக்கிறார். அப்புறம் வந்து அடிக்கடி வந்து பாஜக சொல்கிறார்களே seeman அவர்கள் கூட்டணிக்கு வருவார் அப்படின்னு சொல்லிட்டு, இதை நீங்கள் எப்படி பாக்குறீங்க அப்படின்னு கேட்கும் போது அதற்கும் seeman அவர்கள் பேசியிருக்கிறார். என்ன அப்படின்னா, எப்படி நீங்க இந்த வார்த்தையை மீண்டும் மீண்டும் என்கிட்ட சொல்வீங்க? நான் தான் வேட்பாளர் அறிவிச்சிட்டேன், தேர்தலை நோக்கிய பயணத்தை தொடங்கிட்டேன், எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது மீண்டும் மீண்டும் கூட்டணி கூட்டணி என்று அதே சாக்கடைக்குள் என்னையும் தள்ள பார்க்கிறீர்களா அப்படின்னு ஒரு மிக முக்கியமான கேள்வியை கேட்டிருக்கிறார். ஏன்னா வந்து இப்போ வந்து பாத்தீங்கன்னா தமிழர்கள் இல்ல, நம்ம எல்லாம் திராவிடர்கள் அப்படின்னு மடைமாற்றி கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்துல நம்ம பயணம் செஞ்சுட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது தமிழ் தேசியம் என்று தமிழ் மக்களை வாழ வைப்பதற்காக போராடக்கூடிய என்னை நீங்கள் மீண்டும் வந்து திராவிட கட்சிகளோடு கூட்டணி வைத்தால் அதற்கு நான் சாக்கடையுள் என்னையும் தள்ளி விடுவதற்கு சமம்தான் அப்படின்ற மாதிரியான ஒரு வாதத்தை அவர் வைத்திருக்கிறார். சரி, அதுக்கப்புறம் இன்னைக்கு அம்பேத்கரினுடைய பிறந்த நாள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக திராவிட கட்சிகள் என்ன செஞ்சிடுச்சு அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குல்ல. திரு திருமாவளவன் அவர்கள் ஆளக்கூடியவர்களுடன் கூட்டணி வைத்திருக்கிறார். சரி, அது மிகவும் வரவேற்கக்கூடியது என்று ஆரம்பத்தில் வரவேற்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அவங்க ஆள்றாங்க, இவரும் போய் கூட்டணி வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா ஆதி தமிழர்களுக்கு ஏதாவது நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. ஆனால் நான்கரை ஆண்டு காலம் ஆயிருக்கு, இதுவரை திருமாவளவன் அவர்களால் நமக்கு என்ன நடந்துடுச்சு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. வேங்கை வயல் விஷயத்தில் மலம் கலந்தவர்கள் யார் அப்படின்னு கண்டுபிடுங்கய்யா அப்படின்னு நம்ம ஒரு கேஸ போட்டா அதை கேஸ் கொடுத்தவர்கள் தான் மலத்தை வந்து அதுல கலந்திருக்கிறார்கள் அப்படின்னு கேஸை திசை திருப்பியதை நம்ம பார்த்திருக்கோம். இதே கள்ளச்சாராயத்துல பல மரணங்கள் நடந்தது. அந்த மரணங்கள் பொதுவாக இந்த கள்ளச்சாராயம் இந்த மாதிரி மது குடிப்பவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய ஆஹ் வருமானத்துக்கு கம்மியா கூடிய சம்பாதிக்கக்கூடியவர்கள் தான் பார்த்தோம்னா இதெல்லாம் பண்ணுவாங்க இந்த கள்ளச்சாராயம். ஏன்னா அது மலிவாக கிடைக்குது, வாங்கக்கூடிய சம்பளத்தை விட மலிவாக கிடைக்குது அப்படின்னும் போது அதை வாங்கி குடிக்கக்கூடியவர்கள் ஏழை எளிய மக்களாக தான் இருப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கை நிலை அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அத்தனை உயிர்கள் போச்சுல. இதற்கு வந்து திருமாவளவன் அவர்கள் என்ன செய்தார்? மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு ஒண்ணு போட்டீங்களே, இன்ன வரைக்கும் மது ஒழிப்பு மாநாட்டுல மது கடைகள் எத்தனை மூடப்பட்டிருக்கு, எத்தனை திருநாட்கள்ல நீங்க மது கடையை மூட வலியுறுத்திருக்கீங்க அப்படின்னு பல கேள்விகளை வந்து நம்ம அடுக்கிக்கிட்டே போலாம். ஆனால் seeman அவர்கள் வந்து சொல்றாரு, சித்திரை திருநாள் இன்னைக்கும் நீங்க மதுக்கடையை மூடி இருக்கலாம். சரி, அப்புறம் புனித ரமலான் வந்ததுல அப்பையும் சொன்னாரு மதுக்கடைகளை இன்னைக்காவது நீங்க மூடலாமே அப்படின்னு. அதுக்கப்புறம் கிறிஸ்துவர்களுக்காகவும் குரல் கொடுத்தாரு, புனித வெள்ளி அன்று மதுக்கடைகளை மூடலாமே, ஏன்னா வந்து இவங்க அவங்க அந்தந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் அந்த பண்டிகைகளை கொண்டாடுறாங்களே, அதனால அவர்களுக்காகவாவது அந்த பண்டிகையை கொண்டாடுவதற்கு அவர்களுடைய வாழ்வாதாரத்துல அன்னைக்கு ஒரு நாளாவது மது இல்லாம இருக்கட்டும் அப்படின்றதால அன்னைக்கு ஒரு நாள் விடுப்பு விடலாமே அப்படின்னு வலியுறுத்தி கொண்டுதான் இருக்கிறார். ஆனால் இதை செய்ய வேண்டியது யார் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. நீங்கள் தான் மது ஒழிப்பு மாநாடு போட்டீங்க, ஆனால் அந்த மதுவுக்காக மீண்டும் குரல் கொடுக்கிறீர்களா அப்படின்னு கேட்டா அது இல்ல அப்படின்ற மாதிரியான நிலை தானே ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம பாக்குறோம். இன்னமும் திராவிட கட்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய திமுக ஆட்சியில கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து ஆண்டுகால கட்சி அப்படின்னு ஒரு பெருமிதம் பேசிக்கிற இந்த கட்சியில இன்னமும் ஒரு பொது தொகுதியில ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர், ஒரு தலித் இனத்தை சேர்ந்தவரால போட்டி போட முடியுமா அப்படின்னு கேட்டா அதுவும் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதான். இந்த செயலை நம்ம ஆயிரம் தான் வந்து அதிமுகவின் மீது நம்ம குற்றச்சாட்டுகள் வைத்தாலும் அதிமுகவினுடைய ஒரு இரும்பு பெண்மணி அதை வந்து சாத்தியமாக்கி இருக்கிறார். நம்ம எல்லாருக்குமே தெரியும், வடிவேலு ராவணன் அப்படின்றவரை விழுப்புரம்ல வந்து ஒரு பொது தொகுதியில நிக்க வைத்து தலித் மக்களும் நிக்கலாம் அப்படின்றதை வந்து அவங்க கூட வலியுறுத்தி காட்டிட்டாங்க. ஆனால் திராவிட கட்சிகள்ல இன்னும் திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு முறையாவது ஒரு பொது தொகுதியில் நின்று போட்டியிட வாய்ப்பு கிடைத்திருக்கிறதா அப்படின்னு ஒண்ணு கேள்விக்குறி, ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்குல்ல. சரி விடுங்க, இத்தனை வருஷம் முடிஞ்சு போச்சு, மீண்டும் ஒரு தேர்தலை சந்திக்க போகிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இதில் திருமாவளவன் அவர்கள் கேட்பாள கேட்பாரா, தலித்து எங்களுக்கு வந்து ஒரு பொது தொகுதியை கொடுங்கள், நாங்கள் அங்க நிக்கிறோம், எங்களுக்கு ரிசர்வேஷன் கோட்டா வேண்டாம் என்று பேச முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஆயிரம் குற்றச்சாட்டுகள் வைக்கலாம் bjp யின் மீது. ஆனால் வந்து பாத்தீங்கன்னா திரௌபதி முர்மு அவர்கள் குடியரசுத் தலைவராக ஒரு தலித் பெண்மணி இருக்கிறார் அப்படின்றது, அது ஒரு படுகர் இனத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி இருக்கிறார் இல்லையா, அதுவே நம்ம வரவேற்கக்கூடிய விஷயம் தானே. ஆனால் சமூக நீதி, பெண் உரிமை என்று பேசக்கூடிய உங்களுடைய கட்சியில இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகள்ல வந்து பாத்தீங்கன்னா பாதிக்கு பாதி பெண்கள் seeman அவர்கள் கொடுப்பது போல நீங்கள் கொடுக்கிறீர்களா? இதல்லவா பெண் உரிமை? ஒரு பொது தொகுதி ஒதுக்குவதல்லவா தலித்துகளுக்கு ஒரு சமூக நீதி அப்படின்னு நம்ம பேசக்கூடிய காலகட்டத்துல இருக்கும். அடிக்கடி சொல்லுவாரு அம்பேத்கர் அவர்கள், எதுவாக இருந்தாலும் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் இருந்தால் மட்டுமே அதெல்லாம் சாத்தியமாகும் அப்படின்னு. ஆனால் ஆட்சியில் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் எங்களுடைய தமிழ் மக்களுக்கு, தமிழ் இனத்தை சேர்ந்தவர்களுக்கு என்ன செய்து விட்டீர்கள்? அம்பேத்கரினுடைய பிறந்தநாள் இன்று அப்படின்றதால பாத்தீங்கன்னா ஆதி திராவிடனுக்கு வந்து பாத்தீங்கன்னா பழங்குடியின மாணவர்களுக்கு வந்து விடுதிகள் நாங்கள் திறந்து வைக்கிறோம், பள்ளிக்கூடங்கள் திறந்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஒரு வீடியோ மூலியமா நீங்க வந்து திறந்து வைக்கிறீங்க. இதுதான் வந்து ஒரு தலித் மக்களினுடைய வளர்ச்சியா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இன்னமும் ஒரு அதாவது பாத்தீங்கன்னா ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கூட, நான் ஒரு விஏஓவா இருந்தா கூட அவர்களால இன்னைக்கும் ஒரு கொடியை ஏற்ற முடியுதா? நம்மளுடைய தேசிய கொடியை ஒரு சுதந்திர நாளன்றோ குடியரசு நாளன்றோ ஏற்ற முடியுதா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி இருக்குல்ல. ஒரு ஆதி திராவிட இனத்தை சேர்ந்த ஒரு மகன் வந்து புல்லட் ஓட்டினால் இன்னைக்கும் கைய வெட்டுறீங்க. அப்ப சாதிய கொடுமைகள் இன்னைக்குமே தமிழகத்துல தலை ஊன்றி கொண்டுதானே இருக்கு, தலை தூக்கி கொண்டுதானே இருக்கு. இதற்கு யார் காரணம், யார் பொறுப்பேற்பார்கள், யார் இதனை வந்து தட்டி கேட்பார்கள் அப்படின்ற விஷயம் தான் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. ஆகவே நம்ம அம்பேத்கரினுடைய பிறந்த நாள் அல்ல, அதை எல்லாம் கொண்டாடினால் மட்டும் போதாது, இதற்கான இந்த இனத்திற்கான விடுதலை, இந்த மக்களுக்கான குரலாக யார் இருக்க போகிறார் அப்படின்றத தேர்வு செய்யக்கூடிய ஒரு கட்டாய நிலையில நம்ம இருக்கிறோம். இப்பயும் நம்ம வந்து இதை விட்டு விட்டோம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மீண்டும் மீண்டும் அந்த ஆதி திராவிடர்கள், தலித்தின மக்கள் அப்படின்றவங்களாம் வந்து மீண்டும் மீண்டும் அவர்கள் பின்னுக்கு தள்ளக்கொண்டேதான் இருப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கை அப்படின்றது ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி இருக்காது அப்படின்றதுதான் ஒரு உண்மையான விஷயம். ஏற்கனவே ஒரு எம்எல்ஏ வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி. என்னன்னா, ஆதி திராவிட நலத்துறையில அந்த மக்களுக்கான சேவையை சரியாக செய்ய முடியவில்லை அப்படின்னு ஆதங்கத்தோட ஒருத்தர் வந்து பேசியிருந்தாரு. அந்த வீடியோவும் மிகவும் வைரலாக மாறுச்சு. அப்போ இந்த மாதிரி அம்பேத்கரினுடைய பிறந்த நாள் அப்படிலாம் வரும்போது மட்டும் நாங்கள் அவருக்கு மாலை போடுறோம், அவருக்கு மரியாதை செலுத்துறோம், நாங்க பழங்குடியின மக்களுக்கு வந்து விடுதிகள் திறக்கிறோம், மாணவர்களுக்கு பள்ளிகள் திறக்கிறோம். இது மட்டும் வளர்ச்சி இல்லை. அந்த மக்களும் பேச வேண்டும், அந்த மக்களும் அதிகாரத்துக்கு வர வேண்டும். அனைவரும் சமம், சமத்துவ நாள் அப்படின்னு கொண்டாடுறீங்கன்னா அனைத்தும் சமமாக பார்க்கப்பட வேண்டும், சாதிய வன்கொடுமைகள் தீர்க்கப்பட வேண்டும். இது அல்லவா ஒரு நல்ல ஆட்சி அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த கேள்விகள் அனைத்திற்கும் விடை கிடைக்கணும்னு நம்ம என்ன பண்ணணும்? அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் இப்ப வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா சீமானவர்கள் வக்பு நிலத்திற்காக எதிர்த்து போராடுகிறார். நேற்று கூட பாத்தீங்கன்னா தடா ரஹீம் அவருடன் இணைந்து இந்த போராட்டத்துல ஈடுபடுகிறார். அப்ப இஸ்லாமிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய இடத்தில் யார் இருக்கிறா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சீமான் அவர்கள் கொடுக்கிறார். என்ன சொல்றாரு? இது வந்து நம்ம வந்து ஒரு இந்து சமய அறநிலையத்துறை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அது ஒரு ட்ரஸ்ட், அதாவது இந்துக்களுக்கான ட்ரஸ்ட் அப்படின்னா பல இடங்கள்ல இருக்கு. அதே மாதிரி இந்த வக்பு வாரியம்ன்றது இஸ்லாமியர்களுக்கான ஒரு ட்ரஸ்ட், அதுல நீங்க எப்படி இந்துக்களை நியமனம் பண்ணுவீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாருல்ல. இதே வேற ஏதாவது ஒரு பழனி கோவில்லையோ மருதமலை கோவில்லையோ அங்க ஒரு இஸ்லாமியர்களை நீங்கள் அந்த குழுவினராக நியமிப்பீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்ப இதெல்லாம் நம்ம வந்து உற்று நோக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. அப்ப அந்த மக்களினுடைய வாழ்வாதாரத்துக்காக போராடக்கூடிய ஒரு இடம்தான் அந்த வக்பு ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஒடுக்கப்பட்ட ஏழை இஸ்லாமியர்களுக்கு உதவக்கூடிய ஒரு மையம் அப்படின்ற அளவுக்கு சீமானவர்கள் அதை எடுத்து பேசியிருக்கிறார். இப்போ மக்கள் வந்து நிச்சயமா உணர்வாங்க, இஸ்லாமியர்கள் ஓட்டு சீமானவர்களுக்கு இல்லவே இல்லை அப்படின்னு சீமானவர்களே மேடையில சொல்ற காலம் போய் இன்னைக்கு இஸ்லாமியர்கள் அனைவரும் சீமானவர்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய நிலை வந்துடுச்சுல. இதெல்லவா வந்து தமிழகத்துல வந்து புரட்டி போட்ட ஒரு நாள், இதை இதெல்லவா கொண்டாடக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆகவே வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழக அரசியல் காலகட்டத்துல மக்களுக்கு என்ன தேவை? ஒடுக்கப்பட்ட மக்களாக இருக்கட்டும், தமிழக மக்களாக இருக்கட்டும், ஆதி தமிழர்கள் என்று சொல்லக்கூடிய மக்கள் அனைவருக்குமே என்ன தேவை? இந்த இதுல வந்து அனைவரும் சமம் என்று எப்போது பார்க்கப்படும் அப்படின்ற பல கேள்விகளுக்கு விடை கிடைக்கணும் அப்படின்னா இன்னைக்கு மக்களுடைய பிரச்சனைகள் அனைத்திற்கும் களத்தில் இறங்கி போராடக்கூடிய ஒரே தலைவனாக இருக்கக்கூடியவர் சீமான் அவர்கள். vijay அவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அம்பேத்கரினுடைய பிறந்த நாளா உடனடியாக சிலைக்கு போய் மாலை போடுவார், மாலை போட்டு மரியாதை செலுத்துவார். சில நேரங்கள்ல பனையூர்ல வீட்டிலேயே பல படங்களை வைத்து மாறி மாறி மாலை போடுவார். இதுதான் வந்து அரசியலா அப்படின்னு கேட்டா ஒண்ணு இருக்குல்ல, கல அரசியல் செய்யக்கூடிய தலைவர்கள் இங்க எங்க இருக்கிறாங்க? மாலை மரியாதை முக்கியம் கிடையாது இறந்தவர்களுக்கு. அம்பேத்கர் அவர்களே சொல்லி இருக்கிறார், என்னை நீங்கள் கடவுளாக பாதி பாவிக்காதீர்கள், நீங்கள் வந்து என்னை ஒரு கருவியாக பயன்படுத்தி என்னுடைய ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லி இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு seeman அவர்கள் பத்திரிகையாளர்கள் மத்தியில் பரபரப்பாக பேசியிருக்கிறார். கே இதை இந்த எனக்கு தெரிந்த அளவிற்கு இந்த பிரஸ் மீட்டை கேட்ட ஒவ்வொருவரினுடைய மனமும் ஒரு நிமிஷம் யோசிக்கும். யோசிச்சு சரி இப்படிதானே நம்மளுடைய அரசியல் காலகட்டம் இருக்கு, கனிம வள கொள்ளை, ஆஹ் வந்து பாத்தீங்கன்னா விலைவாசி உயர்வு, ஊழல்கள் அப்படின்னு பல வந்து நம்மளுடைய Tamil Nadu ல நடந்திருக்கு. இதற்கெல்லாம் ஒரு மாற்று தேவை அப்படின்னா ஆஹ் ஒரு முறையாவது தமிழ் தேசியத்திற்கு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போமே அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுலதான் அந்த பிரஸ் மீட் இருக்கு. ஆகவே நம்ம வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நிச்சயமாக பொறுத்திருந்துதான் பார்க்கணும். மக்களை நீங்களும் யோசிச்சு பாருங்க, நம்மளுடைய Tamil Nadu ல என்னதான் நடக்குது, எதை வைத்து அரசியல் செய்கிறார்கள் அப்படின்றதெல்லாம் யோசிச்சு பாருங்க. நீட்டுன்னு எடுத்துக்கோங்க, நீட்டுக்கு போகாத ஊருக்கு வழி சொல்ற மாதிரி நீட்டை ரத்து செய்ய முடியாது, அது உச்ச நீதிமன்றத்துக்கு தான் செல்லணும் தெரிந்தும் நீட் விலக்குன்னு தீர்மானம் நிறைவேற்றுறீங்க. மும்மொழி கொள்கையை எதிர்த்து பேசுறீங்க. ஆனால் நீங்கள் செய்வ உங்களுடைய ஆட்சியாளர்களினுடைய வைத்திருக்கக்கூடிய பள்ளிகள் அனைத்திலும் வந்து பாத்தீங்கன்னா மும்மொழி கொள்கை அமல்ல இருக்கு. அப்ப நீங்க எந்த நிலைப்பாட்டுல நீங்க முதல்ல உறுதியா இருக்கீங்க? உங்களுடைய நிலைப்பாடை குற குளறுபடி அப்படின்னா பணம் இருப்பவர்களுக்கு மட்டுமே எல்லாமே கிடைக்கக்கூடிய நிலை தானே இருக்கிறது. அப்ப இல்லாதவர்கள் எங்கு செல்வார்கள் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இதற்கெல்லாம் விடை கிடைக்குமா அப்படின்றதுதான் வந்து இதனுடைய தீர்ப்பை மக்களாகிய நான் உங்களிடமே விடணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். நிச்சயமா யோசிச்சு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் தேர்தல் களம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு நிமிடமும் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. ஆகவே மக்கள் எதை பெற்றுள்ளீர்கள், எதை இழந்துள்ளீர்கள் அப்படின்றதெல்லாம் நீங்க யோசிச்சாதான் நம் நான் Tamil Nadu எந்த இடத்திற்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்றதெல்லாம் யோசிச்சாதான் நிச்சயமா மாற்றம் வரும் அப்படின்றதுல சிறிது மையமில்லை. ஆகவே இதே போல மற்றொரு பயனுள்ள நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.